வாழ்க்கையில் எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் சேராமல் போகிறது என்று பலர் வருந்துகிறார்கள். சம்பளம் அதிகமாக இருந்தாலும், வியாபாரம் நன்றாக நடந்தாலும் எப்போதும் கையில் பணம் இருக்கவில்லை. ஏன் இது நடக்கிறது தெரியுமா? காரணம் வெறும் வருமானம் குறைவாக இருப்பதல்ல. சில சமயங்களில் நம்முடைய வீட்டின் சூழல், பழக்கங்கள், வாழ்க்கை முறைதான் பணத்தை தள்ளிவிடுகிறது. அதாவது வீட்டுக்குள் இருக்கும் சில அசுத்தம், பழக்கங்கள், சின்ன சின்ன தவறுகள் கூட பணத்தைச் சேரவிடாமல் எப்போதும் செலவுகளாக, கடன்களாக வெளியேற செய்கின்றன. நம் முன்னோர்கள் சொன்னார்கள், வீடு சுத்தமாக இருந்தால் செல்வம் தானாக வந்து சேரும் என்று. இது வெறும் பழமொழி அல்ல, வாழ்க்கையில் நடந்த உண்மை. இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போவது வீட்டில் பணம் சேராமல் போவது ஒரு முக்கிய காரணம், அதையும் அதை சரி செய்வதற்கான எளிய வழிகளையும். முதலில் நினைவில் கொள்ள வேண்டியது அசுத்தம் மற்றும் குப்பை. ஒரு வீட்டில் குப்பை அடிக்கடி தேங்கியிருந்தால், பழைய உடைகள், உடைந்த பொருட்கள், காலியாக இருந்த பாட்டில்கள், உடைந்த கண்ணாடி போன்றவை இருந்தால் அது வீட்டின் சக்தியோட்டத்தை தடுக்கிறது. இதனால் வீட்டில் வந்த பணம், அமைதி, சுபிக்ஷம் நீடிக்காது. அது மெதுவாக வெளியேறிவிடும். அதனால் மாதத்திற்கு ஒரு தடவை என்றாவது வீட்டில் தேவையில்லாதவற்றை அகற்றுவதை, சுத்தம் செய்வது மிகவும் அவசியம். அடுத்து பணம் சேராமல் போகும் இன்னொரு காரணம் தீபம் மற்றும் துளசி போன்ற நல்ல சக்திகளை புறக்கணித்தல். நம் முன்னோர்கள் வீட்டில் காலையில் மாலையில் தீபமேற்ற சொல்லியது ஏன் தெரியுமா? அது வெறும் வழிபாடு மட்டும் இல்ல. தீபம் எரியும் போது அது நேர்மறை சக்தியை உருவாக்குகிறது. இந்த சக்தி வீட்டில் நிலை பெற்றால் நம்முடைய மனமும் அமைதியாக இருக்கும், வேலைகளும் சீராக நடக்கும். அதேபோல் துளசி செடி. துளசி எங்கே இருக்கிறதோ அங்கு ஆரோக்கியமும் செல்வமும் தங்கியிருக்கும் என்று பழமொழி சொல்கிறது. ஆனால் இன்றைய காலத்தில் பல வீடுகளில் துளசி செடி காணவே கிடையாது. தீபமேற்றும் பழக்கமும் குறைந்து வருகிறது. இதனால் வீட்டில் நேர்மறை சக்தி குறைந்து பணம் சேராமல் போவது போல தோன்றும். நினைவில் கொள்ளுங்கள், ஒளி இருக்கும் இடத்தில் இருள் நுழையாது. அதேபோல் நல்ல சக்தி இருக்கும் இடத்தில் பணக்கஷ்டம் அதிகம் நிலைக்காது. மூன்றாவது காரணம் வீட்டின் சமையலறை மற்றும் உணவு பழக்கம். பணம் சேராமல் போகும் வீடுகளில் பெரும்பாலும் சமையலறை சுத்தமில்லாமல் இருக்கும். பாழழிந்த உணவு, கழிவுகள், தண்ணீர் தேங்கி நிற்பது போன்றவை வீட்டின் சக்தியை தகர்க்கும். நம் முன்னோர்கள் சொன்னார்கள், அன்னம் பரமம் என்று. உணவு இருக்கும் இடம் புனிதமானது. அங்கே அசுத்தம் இருந்தால் அது ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் பாதிக்கும். மேலும் வீடுகளில் உணவு வீணாகும் பழக்கம் இருந்தாலும் பணம் சேராது. உணவு வீணாகும் இடத்தில் பணமும் வீணாகும் என்று ஒரு பழமொழி உள்ளது. அதனால் சாப்பிடும் அளவுக்கு மட்டுமே சமைக்கவும், சாப்பிடும் உணவை வதிக்கவும். சமையலறை எப்போதும் சுத்தமாக இருந்தால் அது வீட்டில் நல்ல சக்தியை உருவாக்கும். ஒரு சிறிய மாற்றமே பெரிய பலனை தரும்.
கடைசியாக பணம் சேராமல் போவது மனநிலை மற்றும் பழக்கங்களால். வீடுகளில் எப்போதும் சண்டை சச்சரவு நடந்தால் பணம் நீடிக்காது. அதிகப்படியான கடன் பழக்கம் இருந்தாலும் எவ்வளவு சம்பாதித்தாலும் கையில் எதுவும் மிச்சமிருக்காது. தேவையில்லாமல் ஆடம்பரத்திற்கு செலவழித்தாலும் பணம் தங்காது. உண்மையில் பார்த்தால் பணம் சேராமல் போவது ஒரு வாஸ்து பிரச்சனை மட்டுமல்ல, அது நம் வாழ்க்கை முறை பிரச்சனை. அதனால் வீட்டை சுத்தமாக வைத்தல், தீபமேற்றல், துளசி வளர்த்தல், உணவை மதித்தல், தேவையில்லாத செலவுகளை குறைத்தல், இந்த எளிய வழிமுறைகளை பின்பற்றினால் பணமும் சுபிக்ஷமும் தானாக வந்து சேரும். முடிவாக நினைவில் கொள்ள வேண்டியது, வீடு சுத்தமாயிருந்தா மனசு சுத்தமாயிருக்கும், மனசு சுத்தமாயிருந்தா பணமும் சுபிக்ஷமும் நிலைத்திருக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.